ஒரு பக்கம் பார்வதி மற்றும் கமருதீனோட எல்லை மீறல்கள் கொஞ்சம் தாண்டி போது, பேசுவதில் கொஞ்சம் எல்லை மீறி நிறைய பேசுவது பார்த்துருக்கோம். அதுல ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் திவாகரோட ஆக்ஷன்ஸ் டுவர்ட்ஸ் the girls அப்படின்றது it is not acceptable. தொடர்ந்து அது நடந்து கொண்டு இருப்பது யாருமே அதை கண்டிக்க மாட்டேங்கிறாங்கன்றது தான் எனக்கு பெரும் பிரச்சனையா இருக்கு. அப்படி நேத்து காலைல ஒரு சம்பவம், நேத்து ஒரு சம்பவம்ன்ற மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை தாண்டி லைவ்ல நடந்த சின்ன சின்ன அப்டேட்ஸை பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பாக்குறீங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ நேத்து பார்வதியும் கமருதீனும் பெட்டில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த தூங்குற பெட்டில் அங்க பக்கத்துல பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இவர் கேட்கிறாரு, எப்போ இந்த 3 மாசம் முடியும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு பார்வதி கிட்ட. உடனே வந்து ஓ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எதுக்குன்னு கனெக்ட் பண்ணுங்க. ஏற்கனவே ஒரு கான்டெக்ட் பேசியிருக்காங்க, அந்த கான்டெக்ட் கூட இதை கனெக்ட் பண்ணி இப்படி 3 மாசம் முடியும் வெளியே போனோமா உங்களுக்கு, அப்புறம் அதுக்கெல்லாம் நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க சாருன்ற மாதிரி சொல்லிட்டு, ஓஹோ இல்ல கொஞ்சம் பாருங்க பாருன்ற மாதிரி இவரு கேட்க, இல்ல இல்ல அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்களா ஆரோ அவங்க கிட்ட போங்க, அவங்க கிட்ட போனா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, எதுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது, நீங்க தான் அங்க போயிட்டீங்கல்ல போங்க சார் போங்க, so you have to earn it அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்படி பக்கத்து பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. கேட்டா இது வந்து என்ன சொல்றாங்க, இப்போ லைவ்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு டிஸ்கஷன் போச்சு. இங்க வந்து நம்ம மக்கள் நம்மளை எப்படி பார்த்துருக்காங்கன்னு தெரியல, நாங்க 2 பேரும் சும்மா ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கோம், ஆனா மக்கள் எப்படி பார்ப்பாங்க அதை அணுகுவாங்கன்னு தெரியல, நாங்க அந்த அளவுக்கு பெருசா எதுவுமே பண்ணலன்ற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் என்னது, இது எதுவுமே பண்ணல, ஆனா நீங்க கன்வே பண்ற வேர்ட்ஸும் அங்க பிஹேவியரும் எப்படி இருக்கு கேட்டா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா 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 சூப்பரா பண்றீங்க, அருமையா பண்றீங்க. இல்ல கேட்டா மக்கள் எதா இருந்தாலும் அவங்க இருக்கிறது அப்படின்ற மாதிரி போட்டு விட்டுறது, திருப்பி விட்டுறது அப்படின்னு நம்ம பக்கம் நல்லா பண்றீங்க பாரு. ஆனா அதான் சொன்னேனே, பார்வதி அவங்களுக்கு தகுந்தாற் போல் எல்லாத்தையும் மாத்திக்க முடியும் அப்படின்றது. ஸோ இந்த தரப்புலையும் பார்வதி ரொம்ப ஒஸ்டா அவங்க பேசும் டைலாக்கும் நடந்துக்கிற விதமும் கொஞ்சம் மோசமாக போய் கொண்டிருக்கிறதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை கடைசி வரையும் திருந்த மாட்டாங்க போல. இது எண்டு காடு எங்க போய் நிக்க போகுதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் நம்ம திவாகர் இருக்கார் இல்லையா, திவாகர் எல்லாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. நேத்து நைட்டு வியானா வான் பண்ணிருச்சு, இந்த மாதிரி பண்ணாதானே, இதனால பெரிய டிராபேக்கும் பெரிய நெகட்டிவும் மேல வரும், நீ வந்து ஒரு தங்கச்சின்னு சொன்ன பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்கிற, இதோட கான்டெக்ட் ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு, அப்படிலாம் நீ பேசக்கூடாது, சொல்லலனா கூட பரவாயில்ல அப்படின்றத விக்ரமும் அட்வைஸ் பண்ணாங்க, இவங்களும் அட்வைஸ் பண்ணாங்க. அது எதையுமே அவர் கேட்கிற நிலைமையில இல்லை. அதை விட்டுட்டு என்ன பண்றாரு, நேத்து இவங்க சுபிக்ஷா குளிச்சுட்டு வராங்க, அவங்க வந்து ஸ்கர்ட் போட்டு வராங்க போல இருக்கு, இதோ அந்த முட்டி வரையும் போற ட்ரெஸ் அதை போட்டு வரும்போது அங்க பார்வதி எங்க ஆப்சேரியில இருக்காங்க. இவங்க போட்டு வரும்போது அவருக்கு வச்ச கண்ணை வாங்காம அப்படியே பார்த்துக்கிட்டு இப்படி கிராஸ் ஆகி போறாங்க, இப்படியே பார்த்துட்டே இருக்காரு. இப்படி பார்த்துட்டு உடனே இப்படி ஹேர் ஸ்டைல் பண்றாராம், அப்படியே பார்த்துக்கினே ஹேர் ஸ்டைல் பண்றாராம் அவரு.
என்ன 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 ட்ரை பண்றாருன்னு எனக்கு தெரியல. அப்படியே ஒரு மாஸ் ஹீரோ மாதிரியும் அவர் வந்து பாக்குறதுக்கு இது அப்படியே பார்த்து சைட் அடிக்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு அப்படியே வெச்ச கண் வாங்காம பாத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்வதி வந்துட்டு, என்ன கிளுகிளுப்பு கேக்குதா உனக்கு, கிளுகிளுப்பு, நீ எந்த நேரத்துல எப்படி எந்த மாதிரி மாறுவான்னு எனக்கு தெரியும், ரொம்ப பண்ணாத பண்ணாத அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசுறாங்க. அதை பார்த்ததுக்கு பார்வதி கிட்ட சொல்லியிருக்கணும், தப்புங்க இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதுக்கு இவங்களும் வந்து நீ எப்படி மாறுவ ஏது மாறுவ, ஒரு பொண்ணை பார்த்தா போதுமே உனக்கு அப்படின்ற மாதிரி போட்டு இது பண்ணிருக்காங்க. ஸோ திவாகரோட ஆட்டிடியூட் is not acceptable இந்த ஹவுஸ். ஃபர்ஸ்ட் தான் அவர் பண்றதெல்லாம் ஃபன்னா தெரிஞ்சுது, இப்போ பண்றதெல்லாம் அதெல்லாம் ஃபன்னா கிடையாது. ஸோ அது திவாகரோட ட்ரூ கலர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டு இருக்குன்றது பார்க்க முடியுது. நேத்து ஒரு இன்சிடென்ட் இப்படி ஒரு விஷயத்த பண்ணாரா வியானாக்கு, அது சுபிக்ஷாக்கு எதிராக, சுபிக்ஷாக்கு தெரியாது. ஆனா சுபிக்ஷா மேல அவருக்கு ஒரு கண்ணு இருக்கு, அதுல மாற்றுக்கிறதே ஒரு கண்ணு இருக்கு. அதை விட்டு இன்னைக்கு காலைல பார்வதி வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க, கிட்ட போறாரு, மூஞ்சி க்ளோஸ் அப்ல எடுத்துட்டு போறாரு. எதுக்கெல்லாம் பார்வதி அதை கேட்காம விட்டா அவங்க டிஸ்டன்ஸ்ல இருன்னு சொல்றாங்க, அப்பயும் கிட்ட க்ளோஸா போற மாதிரி போறாரு. இது இப்ப மட்டும் நடக்கல, அது நேத்தும் ஃபிளையிங் கிஸ் கொடுத்ததா இருக்கட்டும், முந்தா நேத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த தீபாவளி அப்ப வந்து கிட்ட கிட்ட போனதா இருக்கட்டும், இன்னைக்கும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. இது பார்வதி கூட. அடுத்து இன்னைக்கு போயிட்டு ஆதிரி கிட்ட நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்ட உடனே ஆதிரி வந்து என்கிட்ட கல்யாணம் பண்ண டெய்லி உததான் நீ வாங்கணும், அடிதான் வாங்கணுன்ற மாதிரி அந்த பொண்ணு ஓப்பனா சொல்லிடுச்சு. அடிதான் உனக்கு கொடுக்கணும், அடிதான் கொடுப்பேன்ற மாதிரி ஓப்பனா சொல்லிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பல நிகழ்வுகள் டெய்லியும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்க பண்ணாத ஆட்கள் ஒரு சில நபர்கள் தான், மற்றபடி எல்லாருக்கிட்டையும் இதை போய் அப்ரோச் பண்றது. அப்படியே இன்னைக்கு குறிப்பா சுபிக்ஷா ஸ்டோரி சொல்றாங்களே, அந்த ஸ்டோரி சொல்லும் போது சுபிக்ஷா உட்காந்து பாக்குற பார்வையே அப்படி இருக்கும். நீங்க பாருங்க வேணா, அதுல குறிப்பா ஒரு இடம் ஒரு ஸ்டோரியில ஒரு லைன் வரும், அந்த ஸ்டோரியில ஒரு லைன் வரும். நான் வந்து ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல வேலை பார்க்க போனேன், அந்த ஸ்டோரி ட்ரைனிங் போயிட்டு இருந்தேன். அவர் என்ன சொல்றாரு, நீ மீன் குழம்புலாம் செய்வியா, இதெல்லாம் செய்வியாமா, நீ வேலைக்கு வரியான்ற மாதிரி இது கையை தொட்டு கேட்டாராம். அப்படி தொட்டு அவர் பேசும்போது ஜூம் யாருக்கு தெரியுமா வச்சாங்க, அந்த சீக்வன்சஸ் வரும்போது ஜூம் வைக்கிறது யாருக்குன்னா திவாகரோட ஃபேஸுக்கு வைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நபர் என்கிட்ட இப்படிலாம் பேசினாரு கேட்டாங்கன்னும் போது ஃபோக்கஸ் டுவர்ட்ஸ் the Diwakar, திவாகருக்கு அந்த ஃபோக்கஸ் அப்படியே வைக்கிறாங்க. ஸோ கேமராமேனுக்கும் தெரியுது அவங்களுக்கு யாருக்கு ஃபோக்கஸ் வைக்கிறாங்கன்றதை ஹைலைட்டும் பண்றாங்க. ஸோ இது வந்து not acceptable. இதையுமே ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கு. இது யாருமே வீட்டுக்குள்ள தட்டி கேட்க மாட்டாங்க, அது கொஞ்சம் இதுவாக மாட்டேங்குது, அவருக்கும் புரிய மாட்டேங்குது. அது தப்பு, அது தப்புன்றதை சொல்லி இன்னும் ஆஷா புரிய வைக்கணும். இல்லைன்னா இது ஒரு எண்ட் இல்லாம ஒரு பிஹேவியர் தொடர்ந்து போய் கொண்டே இருக்கும். இதனால பாதிக்கப்பட போறது யார், வெளியே போற இன்ஃபர்மேஷன் எப்படி தப்பா போகுது, இது ரொம்ப ரொம்ப தப்புங்க. இது கன்வே பண்ற விஷயமும் ரொம்ப தப்பா இருக்கு. ஒரு பக்கம் என்னன்னா டபுள் மீனிங் டைலாக்ஸ், இதுல ஆதிரி மற்றும் எஃப்ஜேயோட அலப்பறைகள் இன்னும் தாங்க முடியல. ஸோ அதை பத்தியும் பேசியிருப்போம். பண்ற காரியங்கள்லாம் ரொம்ப டிஸ்கஸ்டிங்கான காரியங்கள், ஓப்பனா பேச முடியாத பல காரியங்கள் அவங்க பண்றாங்க. ஓகே, இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா நமக்கு காட்டப்படும் விஷயங்கள் வந்து கம்மி.
காட்டுப்படும் விஷயங்கள் வந்து சின்ன சின்னதுதான். ஆனா 24 மணி நேரம்ன்றது அட் அ டைம் நம்ம இங்க ஒருத்தர் ரெண்டு பேரும் இங்க பேசிட்டு இருக்கோம்னா அதே பேர்லலாம் பல பேர் பல விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நோட் பண்ற கேமராக்கும் பிக் பாஸுக்கும் நிறைய சம்பவங்கள் தெரியும். அதை எதுவுமே அவங்களால வெளிப்படையா ஷோ கேஸ் பண்ண முடியாம அவங்களுக்கும் பல உண்மைகள் தெரியும். ஸோ லிமிட்டடா அவங்க ரிஸ்ட்ரிக்ட் பண்ணி ரிஸ்ட்ரிக்ட் பண்ணி காட்டுறதுலேயே இவ்வளவு இருக்கு. அப்போனா ரிஸ்ட்ரிக்ட் பண்ணாத விஷயங்கள் எவ்வளவு இருக்கும், எவ்வளோலாம் பண்ணியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ வெரி வெரி ஒஸ்ட்டு மக்களே, வெரி வெரி ஒஸ்ட்டு. இதுல கொஞ்சம் எல்லையை மீறி பல பேரும் போயிருக்காங்கன்ற மாதிரி நம்ம ஒரு சீன் பார்த்தோம், நிறைய சீன்ஸ் நடந்திருக்கு அப்படின்றது தான் பாயிண்ட். இதுக்கு இந்த வாரமாவது இவர் கேட்பாரான்னு தெரியல. வர ஓஸ்ட் இதை கண்டிச்சே ஆகணும், கேட்டே ஆகணும். இது பல விஷயங்கள் நடக்குது. இதுல பாத்தீங்கன்னா இது வேற ஒரு டிரான்சாக்ஷன் போடுறது வந்து it is not acceptable. ஏன்னா ஒரு நல்ல எக்ஸாம்பிளை செட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஷோ மட்டத்தின் மட்டமாகவும் கீழ்த்தரமாகவும் போய் கொண்டிருப்பது இந்த ஷோக்கு நல்லதில்லை, ஷோக்கும் நல்லதில்லை, மக்கள் பார்க்குறவுமே கொஞ்சம் அருவருப்பாகவும் வெறுப்பாகவும் பார்க்குற மாதிரி போறதுக்கு நல்லதுமே இல்லை. அந்த நிலைமையில தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு இவங்க ஒரு வார்னிங்கோ ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தா மட்டும் தான் இது தீர்வு காணும். இல்லைன்னா இந்த வாரம் அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள்லாம் வெளியேற்றப்பட்டாலுமே அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அது ஒண்ணு மக்கள் மூலியமா நடக்கணும், இல்ல ஹோஸ்ட் இந்த பிக் பாஸ் டீம் மூலியமா, இல்ல பிக் பாஸ் ஹோஸ்ட் மூலியமா நடக்கணும். மக்கள் மூலியமா நடக்கணும்னா அந்த ஓட்டு மூலியமா தான் நடக்கணும். ஆனா அந்த ஓட்டு மூலியமா நம்ம லாஸ்ட்ல எடுத்துட்டு வந்து வச்சாலுமே அது கிட்ட கிட்ட இருக்கும்போது மேபி சேனல் சேவ் பண்றதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு. இதுதான் இங்க ஒரு பெரும் பிரச்சனை. ஓகே, இன்னொரு பக்கம் லைவ்ல பார்வதி இவங்கெல்லாம் உட்காந்து டீல் பேசிட்டு இருக்காங்க ரம்யா கிட்ட. இந்த டீல் பண்ணலாமா இது வேணாமா அப்படின்ற மாதிரி டீல் பேசி, ஒரு பக்கம் ரம்யா மேல டவுட் இருக்கு பார்வதிக்கு, இன்னொரு பக்கம் பார்வதி மேல ரம்யாவுக்கு டவுட் இருக்கு. ஏன்னா காலைல சுபிக்ஷா கிட்ட டீல் பேசின மாதிரி. ஸோ இந்த டீல் எல்லாம் ஒரு சுகமா எடுத்துன்னு வந்து முடிக்கணும், இதுல கண்டிப்பா நமக்கு நாமினேஷன் ஃப்ரீ வாஸ் வாங்கணும்ன்றதுல ரொம்ப தெளிவா பார்வதி இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரம்யா அது நமக்கு கிடைச்சாகணும், எப்படியாவது வாங்கிடணும். ஏன்னா ரம்யா நேத்து டபுள் இவர்கிட்ட சபரிகிட்ட ஒரு மாதிரியும் இவங்க கிட்ட ஒரு மாதிரியும் சொல்லிச்சு. ஆனா இந்த இடத்துல ஓப்பனா பார்வதி சொல்லிச்சு, நான் உன்னை நம்புறேன்னு வச்சுக்க, ஆனா நீ எனக்கு எனக்கு இது இப்படி பண்ணிட்டேன்னா இத்தனை பாக்குறாங்க, அப்போ உனக்கு தான் கெட்ட பேருன்ற போது உடனே ஆமா அத்தனை கேமரா பார்க்கும்போது நான் அப்படி பண்றதுன்னா இதுவா, யார் பேர் அடிவாங்க, என் பேர் தான் அடிவாங்கன்ற அளவுக்கு ரம்யா பேசுறாங்கன்னா கண்டிப்பா கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இதை மீறி விளையாடினாங்கன்னா அது ரம்யாவுக்கு தான் டேஞ்சரா போகும். இப்போதைய தரப்பில் இந்த டிஸ்கஷன் தான் இன்னும் டீட்டெயிலா வெகு நேரமாக லைவில் போய் கொண்டிருக்கிறது. அதோட டீட்டெயிலும் டாஸ்க் ஆரம்பிக்கும் போது அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல சந்திப்போம். Bye guys.